கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் விஜய் மீது அதிக அழுத்தம் கொடுக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா இல்ல அவரு?
இதை நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் ஆமாம், இன்னொன்று, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதாவது அரசியல் கட்சிகளுக்கு சில இன்னும் புதியதாக விதிமுறைகள் கடைபிடிக்கணும்னு ஒன்று வந்திருக்கிறாங்க. இது வந்து நீதிமன்றமும் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறது, இடைக்கால தீர்ப்பு. அதில் வந்து நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலையிலையும் சரி மாநில நெடுஞ்சாலையிலையும் அனுமதி கொடுக்கக்கூடாது, இங்கே கொடுக்கக்கூடாது, அங்கே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி இடம் இல்லைன்னா நீங்கள் தனியார் இடத்துல நீங்கள் நடத்திங்க, விழா நடத்திங்கன்னு சொல்கிறாங்க. தனியார் இடத்துல எங்களால் விழா நடத்த முடியாது, நிகழ்ச்சி நடத்த முடியாது. அரசியல் கட்சியினுடைய வேலை என்ன, கடமை என்ன? மக்களை சந்திக்கணும். மக்கள் எங்கே இருக்கிறாங்க அவங்கள சந்திக்கணும். மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல், போக்குவரத்து இடைஞ்சல் இல்லாமல் நாங்கள் சந்திக்கணும். ஒரு துண்டு பிரசுரம் கொடுக்கணும்னா நாங்கள் மார்க்கெட்டில் தான் போய் கொடுக்க முடியும். ஒரு போராட்டம் பண்ணோம்னா மக்கள் நடமாட்ட இடத்துல தான் போராட்டம் பண்ணால் தான் மக்களுக்கு தெரியும், ஓ இந்த கட்சி இதுக்கு தான் போராட்டம் பண்ணுறாங்கன்னு மக்களுக்கு தெரியணும். எங்கேயோ ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் போய் போராட்டம் பண்ணுறதுக்கு அதுக்கு அவசியமே கிடையாது. அது செய்யாமல் போயிடலாம். அதுக்கு இல்லை ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் போய் நாங்கள் கூட்டம் நடத்தி அங்கே நாங்கள் எப்படி நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம்? எங்ககிட்ட நிதி கிடையாது. கொள்ளையடிச்ச கட்சிகள் இருக்கிறாங்க, அவங்க தான் நிதி வச்சுக்கிட்டு ஆளுங்களை கூட்டிகிட்டு போய் காசு கொடுத்து கூட்டிகிட்டு போய் வண்டி வண்டியாக எடுத்து போய் அங்கே எங்கேயும் நடத்திட்டு போவாங்க. எங்களை போன்ற ஜனநாயக கட்சிகள் வந்து மக்கள் இருக்கிற இடத்துல தான் எங்களால் நிகழ்ச்சி செய்ய முடியும். அமைதியாக நாங்கள் செஞ்சுட்டு வரோம். நாங்களும் மாநாடு நடத்தணும். சமீபத்தில் மே மாதத்தில் நடத்தணும், மாநாடு நடத்தணும். 10 லட்சம் பேருக்கு மேலே வந்தாங்க. ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லை. எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணோம், இருக்கைகள் பண்ணோம், தண்ணி பாட்டில் கொடுத்தோம், சாப்பாடு ஏற்பாடு பண்ணோம், பாத்ரூம் பண்ணோம், எல்லாமே நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அமைதியாக வந்துட்டு அமைதியாக போயிட்டுருக்காங்க. அது கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்குது. அதே நேரத்தில் கட்சிகளுக்கு இது தடை, இந்த இடம் கொடுக்க முடியாது, அப்படி பண்ண முடியாது, நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்க? இதுக்கு முன்பு ஒரு தீர்ப்பு வந்தது, பொது இடத்துல வந்து கொடி ஏற்றக்கூடாது, கொடி கம்பம் வைக்கக்கூடாது. வேற எங்கே நாங்கள் வைப்போம்? பெரிய கட்சிகள் ரெண்டு, ஆளுங்கட்சி ஆண்ட கட்சி இருக்குது. அவங்க எவ்வளோ ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களால ஒரு இடத்துல வாங்கி அங்கே கொடி நடத்தலாம். எங்களால் வாங்க முடியுமா? தனியார் இடம் வாங்க முடியுமா எங்களால்? ஏன் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்குது? மற்ற இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் அப்படி நிபந்தனை இல்லையே. பொது இடத்துல, ஒரு பொது இடத்துல இடைஞ்சல் இல்லாமல் நாங்கள் கொடி கம்பம் இவ்வளோ காலமாக அதானே நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கி மட்டும் கொடி கம்பத்தை பிடிங்கி எடுத்துகிட்டு போட்டால் அப்புறம் ஒரு அரசியல் கட்சியினுடைய அடையாளம் எங்கள் கொடி எங்களுடைய அடையாளம். அது மக்கள் பார்த்தாலே ஓ இந்த கட்சியுடைய ஞாபகம் இருக்கும், அந்த கட்சியினுடைய வர்ணங்கள்லாம் இருக்குது. அதில் அந்த வர்ணம் சிவப்பு, நீலம், மஞ்சள், சிவப்பு, இதெல்லாமே எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்குது. அதுக்கு ஒன்று ஒன்றுத்துக்கும் அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் தவிர்க்க வேண்டும். இந்த நீ ஜர்க் ரியாக்ஷன் இருக்குது இல்லை, அதை தவிர்க்கலாம். நிச்சயமாக வந்து இது எங்களுடைய ஜனநாயக கடமை, ஜனநாயக நாடு இது. நாங்கள் வந்து மக்களை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கு தடையாக இடைஞ்சலாக எதுவும் இருக்கக்கூடாது. இதை பயன்படுத்திட்டு இப்போ எங்களுக்கு இப்போ அனுமதி இல்லைன்னு சொல்கிறாங்க.